ஆக்சுவலாக நான் நாங்கள்லாம் வந்துட்டு குடும்ப படங்கள் நிறைய ஒரு காலகட்டத்தில் பண்ணிகிட்டு இருந்தோம். எங்கள் ஃபேமிலியில் டான்ஸ் மாஸ்டர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா என்னோட கொழுந்தனார் நளினி வந்து எங்கள் வீட்டுக்காரோட தங்கை.
என்டையர் குடும்பமே சினிமா துறையில தான் இருந்துகிட்டு இருக்காங்க.
நளினி வந்து எங்கள் வீட்டுக்காரோட தங்கை. ஸோ எனக்கு வந்து நாத்தனார்.
உங்களுக்கு நாத்தனார் நாத்தனார் இல்லையா?
எனக்கு கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடியே வந்து நான் அவங்களோட நிறைய படங்கள் வந்து ஒர்க் பண்ணியிருக்கேன். அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணியிருக்கேன். அவங்க ஹீரோயினாக இருக்கிற தமிழில் நிறைய படம், தங்கைக்கு ஒரு கீதம்லேருந்து மீண்டும் பராசக்தி அங்கே அப்படி நிறைய படங்கள் வந்து ஆல்ரெடி நான் அவங்க கூட ஒர்க் பண்ணி நாளை உனது நாள்லாம் நான் தான் அசிஸ்டண்ட்.
தமிழ்ல பண்ணியிருக்கீங்க.
அவங்க சுந்தரம் மாஸ்டருக்கு விஜயகாந்த் அண்ணனும் நளினி வந்து நாளை உனது நாள் அப்படின்ற படத்தில் பண்ணும்போது நான் அசிஸ்டண்ட்டு. நிறைய ஆல்ரெடி எனக்கு அவங்களோட வந்து பழக்கம் இருந்தது. ஸோ கல்யாணம் பண்ணப்போ அவங்கெல்லாம் வந்து ரொம்ப நாங்கள் ஹாப்பி ஆகிட்டோம், சொந்தக்காரங்களாக ஆகிட்டோமே அப்படின்னு. பட் இன்றைக்கும் வந்து நாங்கள் அதே ஒரு பாண்டிங், அதே ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் ரொம்ப அழகாக போயிட்டுருக்கு எங்களோட உறவு.
குடும்பத்துக்குள்ள நிறைய அந்த சினிமா நடன இயக்குனராக நிறைய பேர் இருக்கிறாங்க. நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, இப்போ நம்மளுக்கு வர வேண்டிய படம் அவங்களுக்கு போயிடுச்சு, அவங்களுக்கு வர வேண்டிய படம் நமக்கு வந்திருக்கு. இந்த மாதிரி சின்ன விஷயங்கள் மனஸ்தாபங்கள் வர்றதுக்கு வாய்ப்புகள் வந்திருக்கா? அப்படி வந்திருந்தா அந்த விஷயத்தை எப்படி நீங்கள் சால்வ் பண்ணிருக்கீங்க? எப்படி எந்த மோட்டிவேஷனில் எடுத்துக்கிறீங்க?
எங்கள் ஃபேமிலியில் டான்ஸ் மாஸ்டர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா என்னோட கொழுந்தனார் அவர் வந்து விஷ்ணு தேவா, அவர் கொரியோகிராஃபராக இருக்கிறார். நிறைய தமிழ் படம், அந்த விஜய்க்கெல்லாம் செல்ஃபி புள்ள, அப்புறம் டோல் டோல் தா அடிக்கிற அந்த மாதிரி சாங்ஸ் எல்லாம் நிறைய அவர் பண்ணியிருக்காரு. அவர் பாம்பேயில் செட்டில் ஆகி பாம்பே ஹிந்தி படங்களும் நிறைய பண்ணிகிட்ருக்காரு. அதே மாதிரி எங்கள் அத்தை பொண்ணு லலிதா மணி அப்படின்னு சொல்லி தமிழில் வந்து ரொம்ப பாப்புலரான டான்ஸ் மாஸ்டர்ஸ். ஸோ எங்களுக்குள்ளே அப்படி ஒரு போட்டியோ இல்லை வாய்ப்புகள் அப்படி போகிற மாதிரியான நிகழ்வுகள் இது வரைக்கும் நடக்கலை. ஏன்னா என்னோட டைரக்டர்ஸ் என்னோட ஜேர்னி அது வேறையாக இருந்தது, அவரோட டைரக்டர்ஸ் அவரோட ஜேர்னி வேறையாக இருந்தது. பட் எங்களுக்குள்ளே யாருக்கு வாய்ப்புகள் அதிகம் கிடைச்சாலும் நாங்கள் எல்லாருமே வந்து எங்களுக்கு கிடைச்ச மாதிரி தான் நினச்சி சந்தோஷப்படுவோம்.
இன்னும் அந்த நட்புகள் உங்களுக்கு எப்படி இருக்கு, எப்படி தொடர்றது?
தொடர்ந்து ஏழு படங்கள் நான் வந்து ஷாலினி கூட ஒர்க் பண்ணியிருக்கேன்.
ஷாலினி மேடம் ஒர்க் பண்ணியிருக்கீங்க.
சில நடிகர்களோட தான் நமக்கு வந்து ஒரு பாண்டிங் வரும். மிச்சவங்கெல்லாம் நம்ம அந்த தொழில் ரீதியான ஒரு நட்பு மட்டும்தான் இருக்கும். ஷாலினிக்கு வந்து அதையும் மீறி அதையும் தாண்டி என்னை அவங்க தீதின்னு தான் கூப்பிடுவாங்க. அவங்க ஃபேமிலியில் எல்லாருமே என்னை தீதின்னு தான் கூப்பிடுறாங்க, அஜித் உள்பட.
ம் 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 ம்
அஜித் தீதி என்னை அறிமுகப்படுத்துறது. இப்போ வந்து அவங்க பொண்ணு அன்ஷுகா அவகிட்ட சொல்லும் போதும் தீதின்னு தான் சொல்லுவாங்க, சாந்தி தீதின்னு சொல்லுவாங்க.
ஆ.
பையன்கிட்ட சொல்லும்போது தீதி தீதின்னு தான். அவனும் என்னை குட்டியிலேருந்தே, அவர் சார் பிறந்த அப்பத்துலேருந்தே வந்து வேறு லெவலில் இருப்பார். அப்பத்துலேருந்தே வந்து என்னை தீதி தீதின்னு சொல்லி இன்றைக்கும் வந்து குழந்தைங்களுக்கும் வந்து நான் ஒரு தீதியாக தான் இருக்கேன்.
ஓ,
ரொம்ப பர்சனலாக நாங்கள் வந்து ஆரம்ப கா கட்ட காலத்துலேருந்தே வந்து ரொம்ப பர்சனலாக ஷேர் பண்ணிப்போம். அஜித் ப்ரொப்போஸ் பண்ண முதல்ல உடனே எனக்கு அது தெரிவித்தாங்க. இப்போ ரீசெண்டாக கூட சங்கர் சாரோட பொண்ணு ரிசப்ஷனில் வந்து நான் ஷாலினியும் அவங்க பொண்ணு அவங்க பையன் எல்லாரையும் மீட் பண்ணேன்.
சங்கர்
என்னோட கணவருக்கு வந்து உடல்நிலை ரொம்ப முடியாமல் இருந்தப்பெல்லாம் வந்து ரொம்ப அக்கறையாக ஹாஸ்பிட்டல் வரைக்கும் வந்து பல மணி நேரம் என் கூட இருந்து ரொம்ப என் என் மேலே ஒரு அக்கறையும் கவனமும் செலுத்தினவங்க தான் அஜித்தும் ஷாலினியும். ஸோ என்றைக்குமே அவங்களுக்கு வந்து ஒரு ஸ்பெஷல் இடம் தான் என் மனசில்.
சன்னை பார்த்தீங்க, நல்ல சூப்பர் ஸ்டாராக கட்டி பிடிச்சி நல்லா என்ஜாய் பண்ணிட்டு வந்திருப்பீங்க. அவர் எப்படி சினிமாவுக்கு வர்ற மாதிரி தாகத்தில் நீங்கள் ஏதாவது ஒரு மோட்டிவேஷனல் கொடுத்தீங்களா?
ஐயோ, நான் குழந்தைங்கள்ட்ட ஆக்சுவலாக நாங்கள் வந்து அவங்க வீட்டுக்கு போனாலே வந்து நாங்கள் அதிகமாக சினிமாவை பற்றி பேசுகிறது கிடையாது, எஸ்பெஷலி குழந்தைங்கள்ட்ட.
ஏ
ஏன்னா அவங்க குழந்தைங்கள ரொம்ப அழகாகவும் சிம்பிளாகவும் தான் வளர்க்குறாங்க. மீடியாவோட லைட் அதிகம் அவங்க மேலே விழாதபடி ரொம்ப அழகாக கவனமாக அக்கறையாக வளர்க்குறாங்க. நல்ல படிப்பு சொல்லி கொடுத்துருக்காங்க. பையன் வந்து இப்போ ஃபுட்பால் நல்ல பெரிய ஃபுட் ஃபுட்பால் பிளேயர். அவங்க குழந்தையா இருக்கும்போது நான் அவங்க கூட ஃபயர் ஸ்டேஷன்லாம் விளையாண்டேன்னு சொல்லி அவங்ககிட்ட சொல்லும்போது அவன் சொல்கிறான், ஏன் nowadays I am not playing that, I am playing only football you know அப்படின்றான். ஸோ அந்த அளவுக்கு குழந்தை ரொம்ப தெளிவு, அந்த அவனோட பழக்க வழக்கங்கள், பிஹேவியர் எல்லாமே நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப அட்ராக்டிவாகவும் கிளியராகவும் நான் ஒரு குட்டி அஜித்தை பார்க்குற மாதிரியே தான் இருக்கும்.
ரஜினி சாரும் ஜோதிகா மேடம் சேர்ந்து தம் மாபெரும் பிவா சாரோடைய காம்பினேஷன் சந்திரமுகின்னு ஒரு படம்.
ம்
இந்த படத்தினுடைய வெரிஷன் வந்து மலையாளம். அதில் வந்து சோபனா மேடம் பண்ணியிருப்பாங்க அந்த சாங். அதுக்கு வந்து டைரக்டர், டான்ஸ் டைரக்டர் நீங்கள் தான் பண்ணியிருக்கீங்க.
நான் வந்து ஒரு டைரக்டரோட Dance Master, அதை முதல் சொல்லிடுறேன். எப்படின்னா அவங்களுக்கு அவங்களோட படம் படத்தில் இடையில வர்றது தான் ஒரு பாட்டு. ஸோ அந்த பாட்டை வந்து முழுமையாக என்னோடதுன்னு நான் வந்து உரிமை கொண்டாட முடியாது. அவங்களுக்கு என்ன வேணும், அந்த பாட்டில் அவங்க என்ன எதிர்பார்க்குறாங்க, அதில் நடிக்கிற நடிகர்களுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு ரொம்ப அக்கறையாகவும் ரொம்ப ரெஸ்பான்சிபிளாக பண்ணுற டியூட்டிஸ் தான் நான் இது வரைக்கும் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி தான் சந்திரமுகியோட ஒரிஜினல் வெர்ஷன் மணிச்சித்திரத்தாளில் வந்துட்டு அது முழுக்க முழுக்க ஃபாசல் சார் வந்து ஒரு ரூபம் படுத்தி வச்சுருந்த ஒரு பாட்டு அது. அந்த டான்ஸ் எப்படி இருக்கணும், அதில் ஸ்பி ஸ்பிளிட் பர்சனாலிட்டி, அவங்களுக்குள்ள அந்த இன்னொரு கேரக்டர் வரும்போது அவங்களோட பாடி லாங்குவேஜ் எப்படி இருக்கணும், அவங்களோட எக்ஸ்பிரஷன்ஸ் எப்படி இருக்கணும், எல்லாமே வந்து ஆல்ரெடி அவர் வந்து பியூட்டிஃபுல்லாகவே ஐடியா பண்ணி வச்சுட்டாரு.
என்ன
ஸோ அந்த ஐடியாவை வந்து எங்களுக்குள்ளே இன்ஜெக்ட் பண்ணுவார். அந்த ஒரு ஒரு ஷார்ட் எடுக்கும்போது இப்படி இப்படி இப்படின்னு இன்ஜெக்ட் பண்ணி அவருக்கு வேண்டியதும் அதே மாதிரி அதில் பெர்ஃபார்ம் பண்ண சோபனா வந்து மிகப்பெரிய ஒரு நடன நடிகை, அவங்க டான்ஸு சொல்லவே வேண்டாம்.
டான்ஸ் சார்
ஸோ அவங்களுக்கெல்லாம் பண்ணும்போது ஜஸ்ட் லைக் that ஈஸியாக பண்ணிட முடியாது.
ஏன்னா வந்து பியூர் கிளாசிக்கல் பண்ணும்போதோ இல்லை சினிமாவுக்கு வேண்டி ஒரு செமி கிளாசிக்கல் பண்ணும்போதோ ரொம்ப ஸ்ரத்தையோடு பண்ணணும். அது வந்து அப்படி ஒரு வாய்ப்பு எங்களுக்கு கிடைச்சது வந்து அப்புறம் அந்த பாட்டு வந்து ரொம்ப பெரிய இதில் பேசப்பட்டது. அந்த பாட்டுக்காகவும் அந்த படத்தில் நடித்ததுக்காகவும் சோபனாக்கு வந்து தேசிய அவார்டே கிடச்சிது.
தேசி சந்திரமுகி தமிழில் பண்ணும்போது ஏன் நீங்கள் பண்ணல?
அதுதான் என்ன எனக்கே அது ஒரு கேள்வியாக இருந்தது. நான் நினச்சேன் மலையாளம் பார்த்துட்டு அது திருப்பி ரீமேக் பண்ணும்போது அது பண்ண டான்ஸ் மாஸ்டர் யாருன்னு தேடி பிடிச்சி எங்ககிட்ட வருவாங்கன்னு நினச்சேன். பட் வந்து அன்ஃபார்ச்சுனேட்லி தெரியல அவங்களுக்கு நாங்கள் தான் அது பண்ணோமான்றது அவங்களுக்கு அது தெரிய வந்துதான் தெரியல. பி வாசு சாருக்கு வேறு ஒரு நடன இயக்குனர் அது பண்ணியிருந்தாங்க. ஆல்மோஸ்ட் நாங்கள் மலையாளத்தில் பண்ண அதே ஒரு ஆல்மோஸ்ட் அந்த பேட்டர்னில் ஸ்டெப்ஸ் எல்லாம் கொஞ்சம் நிறைய அதில் ஒரு சிமிலாரிட்டி இருந்தது.
தமிழ்நாட்டுக்கு ஏற்ற மாதிரி மாற்றி வச்சுக்கிட்டாங்க,
தமிழில் வந்து அந்த சாங்கோட இது வந்து மாறி இருக்கும்.
மாதிரி இருக்கும்.
அது வந்து அங்கே வந்து கிளைமேக்ஸ் மூமெண்ட்ஸ்.
லிரிக்ஸுக்கு ஏற்ற மாதிரி அந்த மூமெண்ட்டு கொடுத்துருப்பாங்க.
பட் ஆனால் ரொம்ப நாங்கள் எங்களோட மூமெண்ட்ஸ் நிறைய இதில் இருந்ததை வந்து எனக்கு பார்த்த மாதிரி இருந்தது. அதுலேயும் கூட எனக்கு சந்தோஷம்தான்.
நடன இயக்குனராக இருக்கிற சாந்திகுமார் எப்போ சினிமாவை இயக்க போகிறீங்க?
வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் வந்து ஒரு டான்ஸராக வந்து இண்டஸ்ட்ரிக்கு வந்தேன். எண்பத்தி அஞ்சு எண்பத்தாறுலேருந்து டான்ஸ் மாஸ்டராக ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ ஆரம்பத்துலேருந்தே ஃபஸ்ட்டு நம்ம பாட்டு பண்ணும்போதே இப்படி ஒரு கான்செப்ட் கேட்டு சுச்சுவேஷன் கேட்டு நம்ம அந்த கொஞ்ச நேரத்துலேயே வந்து ஒரு செட் இது டைரக்ட் பண்ணக்கூடிய அந்த பாட்டுகள் எல்லாம் டைரக்ட் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் கிடச்சதுனால என் மனசில் வந்து ஒரு ஃபுல் முழு நீள திரைப்படம் வந்து டைரக்ட் பண்ணணுன்ற எண்ணம் இருக்குது. ஸோ நான் ஒரு கதை ரெடி பண்ணி வச்சுருந்தேன். அந்த கதைக்கு வந்து திரு கலாபவன் மணி சார் தான் கரெக்டாக இருந்திருப்பார். பட் அவர் போயிட்டதுனால நான் அந்த இதை அப்படியே ட்ராப் பண்ணிட்டேன். நேரமும் காலமும் எல்லாம் வந்து சேர்ந்து வரும்போது அதுக்கான இது வரும்போது கண்டிப்பாக நான் வந்து ஒரு படம் டைரக்ட் பண்ணியிருப்பேன்.
அனுராதா மேடம் உங்களுக்கு என்ன மேடம் வரும்?
அனுராதா வந்து என்னோட தம்பியோட மனைவி. அவங்க
உங்கள் தம்பி, நீங்கள் அவங்களுக்கு அண்ணி,
அவங்களுக்கு வந்து நான் என்ன வேண்டி வரும் நாத்தனார் தானுங்களா அவங்களுக்கு.
நாத்தனார் தான். நாத்தனார் தான் கிட்டத்தட்ட. நீங்களும் நளினி மேடம் அவங்களும் ஒரு ரிலேஷன்லாம் வருவாங்க.
ம் ஆமாம் ஆமாம். இவங்க என் தம்பி ஒய்ஃபு, அவங்க வந்து எங்கள் வீட்டுக்காரோட தங்கை.
கரெக்ட். பொதுவாகவே சினிமா துறையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்க திடீர்னு ஒரு பிகைண்ட் பின்னாடி கேமராவுக்கு பின்னாடி இருக்கிறவங்க முன்னாடி வந்துடுவாங்க. நீங்கள் முன்னாடி வந்திருக்கீங்க, அது எந்த படம் தெரிஞ்சுக்கலாமா?
முதல் முதல்ல வந்து நான் வந்து கேமராவுக்கு முன்னாடி ஒரு நடிகையாக வந்தது வந்து நம்ம பாபா பாஸ்கர் டைரக்ட் பண்ண குப்பத்து ராஜான்ற படம், ஜிவி பிரகாஷ் நடித்தார் இல்லையா. திடீர்னு ஒரு நாள் ஃபோன் பண்ணி என்ன அவர் பேபி டார்லிங் என்ன வேணால் கூப்பிடுவார் அவர். பாபா பாஸ்கர் பற்றி உங்கள் எல்லாருக்குமே தெரியும். என் படத்தில் வந்து ஒரு நார்த்து சென்னை லேடி, நல்லா ஹீரோயினோட அம்மா, பயங்கர பான் பராகெல்லாம் போட்டுட்டு பெரிய பொட்டு வச்சுட்டு ஒரு நல்ல ரவுடி மாதிரி ஒரு பொம்பளை ஒரு கேரக்டர் இருக்குது, நீங்கள் தான் பண்ணுறீங்கன்றாரு. நான் சொன்னேன், ஐயோ பாஸ்கர் என்னெல்லாம் என்னெல்லாம் நடிக்கவே கூப்பிடாதீங்க ராஜா, எனக்கு நடிப்புலாம் வராது, நீங்கள் எல்லாம் பண்ணுவீங்க, நீங்கள் வாங்கன்னு சொல்லி
ம்
லொக்கேஷன் போன உடனே நல்லா லெங்க்தியான சீன்ஸ் எல்லாம் வச்சு ஸ்டெடி கேம் தான் அது வந்து ஷார்ட் ஷார்ட்டாக எடுக்கிறது கூட இல்லை, வந்து அந்த டைலாக்ஸ்லாம் பேப்பரில் கூட கிடையாது. சும்மா ஓரலாக சொல்லுவார், அந்த பொண்ணு இப்படி வரும்போது இதை பேசுங்க, அந்த பொண்ணு இப்படி வரும்போது அதை பேசுங்க, அப்புறம் இழுத்துட்டு போங்க, அடிங்க ஒத்தைங்க, இப்படி சொல்லி அந்த சீன்ஸை ஃபார்ம் பண்ணி அங்கே பார்த்தீங்கன்னா M S Bhaskar sir, Parthiban sir இவங்கெல்லாம் இருக்காங்க அந்த சீனில்.
ப்ராம்ப்டான் கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க.
அவ்வளோ பெரிய சீனில் என்ன தைரியமோ தெரியல வந்துருச்சு. அங்கே இருக்கிறவங்களாம் கூட ரொம்ப பாராட்டினாங்க, உங்களை பார்த்தா புது முக நடிகை மாதிரியே இல்லையே, நல்லா பண்ணுறீங்களே அப்படின்னு சொல்லி. அது என்னென்னா நம்ம ரொம்ப வருஷமாக ரொம்ப காலமாக வந்து டான்ஸ் மாஸ்டராகவும் நிறைய ஆர்டிஸ்ட்டுங்களை வேலை வாங்கினதுனாலையும் நம்ம கேமரா முன்னாடி வரும்போது நம்ம எப்படி பண்ணணுன்றதுக்கு நமக்கு ஒரு ஐடியா ஆல்ரெடி இருக்கும். ஸோ அப்படி எனக்கு வந்து அது கொஞ்சம் இயல்பாக பண்ண முடிஞ்சதுன்னு நான் நம்புகிறேன். அதுக்கப்புறம் வந்துட்டு
பார்த்திபன் சார் படத்துல நீங்க பண்ணீங்க, அதுல கூட அந்த சாங்குக்கு முன்னாடி ஒரு கேரக்டர் பண்ணிருக்கீங்களோ?
அது பண்ண வேண்டிய ஒரு தேவை ஏற்பட்டுச்சு. ஏன் அப்படின்னா அது வந்து ஒரு தெ ஆந்திராலேருந்து ஒரு அம்மாவை வர வச்சு பார்த்துருந்துருக்காங்க. பட் அவங்களால தொடர்ந்து இது வந்து ஒரே சிங்கிள் ஷாட் படம்ன்றதுனால ரிஹர்சலுக்கு கூடியே இருக்க முடியல அவங்களுக்கு. என்னோட பாட்டுக்கு முன்னாடி வர ஒரு ஏரியா இருக்குது, காளஹஸ்தி கோயிலில் தான் இந்த ஹீரோயின் இருக்கும். ஸோ அந்த கோயிலில் தான் ஒரு தாலி விற்கிற ஒரு கடையில் இருக்கிற ஒரு அம்மாவாக வந்து ஒரு கேரக்டர், தெலுங்கு பேசுகிற ஒரு கேரக்டர். இப்போ நான் டெய்லி ரிஹர்சல் போயிட்டு இந்த பாட்டு, ஏன்னா இந்த இந்த சீன் முடித்தோன்னா எங்கள் பாட்டு வரும்ன்றதுனால நான் டெய்லி அங்கே இருப்பேன். இப்போ பார்த்திபன் சாருக்கு திடீர்னு ஸ்ட்ரைக் ஆச்சு, ஏன் மாஸ்டர் நீங்களே அந்த தெலுங்குக்கார அம்மா வேஷம் நீங்கள் பண்ணால் என்ன, நல்லா ஒரு பொட்டு வச்சுட்டு இது பண்ணுங்க. சரி ஓகே, இப்படி ஒரு ரொம்ப உலகமே பேச போகிற ஒரு படத்தில் நமக்கு வந்து ஸ்க்ரீன் கேமரா முன்னாடி வர ஒரு வாய்ப்பு கிடைக்குதே, பண்ணலாமே. ஒரு சின்ன வேஷம் தான், பட் அது நல்லா இருந்தது, அது அமைஞ்சது அப்படி. அதே மாதிரி பார்த்திபன் சார் இப்போது ரிலீஸ் ஆக போகிற ட்ரீம்ஸுன்ற படத்தில் கூட ஒரு பதிமூணு வயசு குழந்தையோட வந்து ஒரு பாட்டி வேஷம், கிராமத்தில் இருக்கிற ஒரு பாட்டி. அந்த படத்தில் வந்து ஒரு நல்ல ஒரு டேர்ன் ஓவர் வர ஒரு ட்விஸ்ட் வர போகிற ஒரு கட்டத்தில் வர ஒரு பாட்டி வேஷம். அந்த நடித்த அனுபவம் கூட எனக்கு நல்லா இருந்தது. என்னமோ தெரியல, பார்த்திபன் சார் தொடர்ந்து நடிக்க கூப்பிட்டுக்கிட்டே இருக்கார்.
ரொம்ப நன்றி மேடம். ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இந்த நிகழ்வுகள் மீண்டும் தொடரும். நம்ம உங்கள் குடும்பத்தோடு நாங்கள் எங்கள் Mega Vision இந்த யூடியூப் சேனலும் தொடரும். உங்கள் டைமை வந்து உங்கள் கோல்டன் டைம் சொல்லுவோம். இந்த சம்மரில் வந்து நீங்கள் எங்களுக்காக வந்து இவ்வளோ நேரம் ஸ்பெண்ட் பண்ணதுக்கு மிக்க மகிழ்ச்சி.
நான் வந்து இது ஒரு வாய்ப்பாக தான் நினைக்கிறேன். எப்படி அப்படின்னா வந்து நாங்கள் இருக்கிற காலகட்டம் வந்து இந்த சோஷியல் மீடியா அவ்வளோவா பிரபலம் இல்லாத ஒரு டைம். ஸோ இன்றைக்கி வந்து ஒரு சின்ன வேலை பண்ணால் கூட நீங்கள் வந்து யூடியூப்பில் போட்டுக்கலாம், ஃபேஸ்புக்கில் போட்டுக்கலாம். நம்மளே வந்து நம்மளை வந்து மார்க்கெட்டிங் பண்ணக்கூடிய ஒரு அழகான மேடை தான் இந்த சோஷியல் மீடியா. அப்படிப்பட்ட ஒரு மீடியா இல்லாத டைமில் நாங்கள் நிறைய ஒர்க் பண்ணதுனால இன்றைக்கி வந்து இப்படி நீங்கள் ஒரு சேனல்லேருந்து வந்து எங்களை இப்படி ஒரு இன்டர்வியூஸ் எடுத்தால் எங்ககிட்ட நீங்கள் கேட்குற கேள்விகள் தான் நாங்கள் யார், நாங்கள் பண்ண வேலைகள் என்ன, நாங்கள் என்னென்ன படம் ஒர்க் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறது எங்களையே வந்து திருப்பி ஒரு அறிமுகப்படுத்திக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பாக நான் பார்க்குறேன். ஸோ அப்படி எனக்கு ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்ததுக்கு உங்களுக்கு தான் நான் நன்றி சொல்கிறேன்.
ரொம்ப நன்றி.
நன்றி, thank you so much.
Thank you thank you thank you so much.